Good morning students. இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிக்கோடியானா தாவரத்தில் தன்மடலாதல் பார்க்க போகிறோம். நிக்கோடியானா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு புகையிலை தாவரம், சரியா? அதில் வந்து தன்மடலாதல் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம தன்மடலாதல் அல்லது சுய பொருந்தா தன்மைக்கு பல்கூட்டு அல்லீல்கள் காரணமாக உள்ளன என கண்டறியப்பட்டுள்ளது. லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம்ல, பல்கூட்டு அல்லீல்கள் பார்த்தோம் பார்த்தீங்களா? பல்கூட்டு அல்லீல்கள்னா என்ன? ஒரு குரோமோசோமில் இருக்கக்கூடிய மரபணுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் கூட்டமாக ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கும், சரியா? அப்போ அங்கே என்ன பண்ணாது, குறுக்கேற்றம் அப்படிங்கிறது நடக்காது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். தன்மடலாதல் அல்லது சுயா சுய பொருந்தா தன்மை அப்படிங்கிறது ஒரு பிளான்ட்ல என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் ஆண் மலர் பெண் மலர் ரெண்டுமே இருக்கும். இந்த மகரந்த துகள் என்ன பண்ணும், சூலகம் மூடிய அதே பிளான் தாவரத்தில் இருக்கக்கூடிய சூலகம் மூடிய சென்று அடைந்தாதான் அங்கே கருவுறுதல் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் இங்கே என்ன பண்ணும், என்ன பண்ணாது அப்படின்னாக்க ஒரே தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகரந்த துகள் சூலக மூடிய சென்றடையாது. இதுக்கு பேர் தான் தன்மடலாதல் அப்படின்னு பேர். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் பல்கூட்டு அல்லீல்கள் தான் இதுக்கு காரணம். இப்போ ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய மகரந்த துகள்கள் என்ன பண்ணும், சூலக மூடியில் அதே ம தாவரத்தை சேர்ந்த சூலக மூடியில் முளைக்க இயலாத தன்மையினால் முட்டைக்குள் என்ன பண்ணுது, கருவூறுதல் நிகழ்வை செய்ய இயலாத நிலையாகும். அந்த மகரந்த துகள் முட்டைக்குள்ளே போனாதானே நம்ம கருவுறுதல் அப்படிங்கிறது நடைபெறும். அங்கே என்ன பண்ணாது அப்படின்னு கேட்டால் இந்த கருவுறுதல் வந்து நடைபெறாது, சரியா? இதுக்கு காரணம் யாரு, பல்கூட்டு அல்லீல்கள். இப்போ ஈஸ்ட் அப்படிங் அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிக்கோடியானா தாவரத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தன்மடலாதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்து கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் பல்கூட்டு அல்லீல்கள் தான் காரணம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சார். இப்போ சுய பொருந்தா தன்மை, செல்ஃப் இன்கம்பட்டபிலிட்டி, சரியா? சுய பொருந்தா தன்மை அப்படிங்கிறது ஒரு மலரில் இருக்கு, இரண்டு ஆண் பெண் ரெண்டு மலர்களும் இருக்குது. என்ன பண்ணாது அப்படின்னு கேட்டால் அந்த மகரந்த துகள் அதே மலரில் இருக்கக்கூடிய சூலக மூடியை சென்றடையாது. இதுக்கு பேர் தான் சுய பொருந்தா தன்மை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுய பொருந்தா தன்மை பண்பை குறிக்கும் மரபணுவை எஸ் என கொண்டால் அவற்றின் அல்லீல்கள் வரிசை என்னென்ன சொல்லியிருக்காங்க, S one, S two, S three, S four, S ஃபைவ்னு சொல்லிட்டாங்க. அதாவது எஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் சுய பொருந்தா தன்மை பண்பை குறிக்கும் மரபணு, சரியா? அதோட அல்லீல்கள் என்னது, S one, S two, S three, S four and S five, சரியா? இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ சு தானாகவே தன்மகரந்த சேர்க்கை நடக்கலை அப்படின்னு கேட்டாக்கா அயல் மகரந்த சேர்க்கை, அதாவது அயல் கருவுறுதல் அங்கே நடைபெறணும் இல்லையா? தன்மகரந்த சேர்க்கை தானாக வந்து கருவுறுதல் நடைபெறலை அப்படின்னு கேட்டால் ஒரு தாவரத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், அயல் மகரந்த சேர்க்கை அயல் கருவுறுதல் செஞ்சாதான் அதோட அது இனத்தை சேர்ந்த நிறைய தாவரத்தை நம்மளால் பெருக்க முடியும். சரியா? இப்போ அயல் கருவுறுதல் மூலம் உருவாகும் புகையிலை தாவரங்கள் எப்போதும் எஸ் ஒன் எஸ் ஒன் அல்லது எஸ் டூ எஸ் டூ போன்ற ஒத்த பிணைப்பை கொண்டவையாக இருப்பதில்லை. ஆனால் அனைத்து தாவரங்களும் இப்போ அயல் மகரந்த சேர்க்கை செய்கிறோம். அயல் மகரந்த சேர்க்கை செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய மரபணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எஸ் ஒன் எஸ் ஒன் ஒத்த எஸ் ஒன் எஸ் ஒன்ங்கிறது ஒத்த பண்பிணைவு கொண்ட கொண்டதாக இருக்காது. எஸ் ஒன் எஸ் ஒன் அல்லது எஸ் டூ எஸ் டூ அப்படிங்கிறது ஒத்த பண்பிணைவு கொண்டதாக இருப்பதில்லை. ஆனால் அனைத்து தாவரங்களும் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் S one S two S three S four S five S six அப்படிங்கிற மாற்று பண்பிணைவை கொண்டையாக இருக்குது. இப்போ அயல் மகரந்த சேர்க்கை செஞ்சோம் அப்படின்னாலே இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட அல்லீல்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? S one S two S three S four S five S six இப்படி தான் இருக்கும். மாற்று பண்பினை கொண்டதாக இருக்குது. இப்போ வேறுபட்ட எஸ் ஒன் எஸ் டூ தாவரங்களுக்கிடையே கலப்பு செய்யப்பட்டால் மகரந்த குழாய் இயல்பாக வளர்வதில்லை. இப்போ எஸ் ஒன் எஸ் டூ அந்த தாவரங்களுக்கிடையே நம்ம கலப்பு செய்யும் போது மகரந்த குழாய் வந்து வளர் வளரலை. சரியா? ஏன் வளரலை அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஆனால் இதனுடன் எஸ் ஒன் எஸ் டூவை தவிர எடுத்துக்காட்டாக எஸ் த்ரீ எஸ் ஃபோர் தாவரங்களை கலப்பு செய்தால் அவற்றின் மகரந்த குழாய் நன்கு வளர்வதை காண முடிகிறது. அதாவது எஸ் ஒன் எஸ் டூ அப்படிங்கிற தாவரங்களுக்கிடையே கலப்பு செய்யப்பட்டால் அந்த மகரந்த குழாய் இயல்பாக வளரலை. ஆனால் அதுக்கு பதிலாக எஸ் த்ரீ எஸ் ஃபோர் அந்த மாதிரி தாவரங்களை கலப்பு செய்யும் போது மகரந்த குழாய் வந்து நன்கு வளருது அப்படின்னு சொல்லிட்டோம். இங்கே இந்த புகையிலை புகையிலையில் சுய பொருந்தாத்தன்மை தொடர்புடைய இதன் மரபணு வையகம். இங்கே பாருங்க, இதுதான் என்னது, ஒரு நிக்கோடியானா தாவரம். இது அதோட அமைப்பு. இதில் என்ன இருக்குது? சூலகத்தண்டு இருக்குது, மகரந்த குழாய் இருக்குது, சூலக பை இருக்குது. சரியா? இது என்ன பண்ணுது? இங்கே பாருங்க, இதில் வந்து எஸ் ஒன் எஸ் டூ. இப்போ இந்த எஸ் ஒன் எஸ் டூ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் இதில் இருக்கக்கூடிய மரபணு. இந்த எஸ் ஒன் எஸ் டூ அப்படிங்கிறதும் இந்த அதாவது இந்த சூலக பைக்குள்ளே இருக்கக்கூடிய மரபணு எஸ் ஒன் எஸ் டூ. இங்கேயும் எஸ் ஒன் எஸ் டூ தான் இருக்குது. சரியா? இங்கே பாருங்க, இங்கேயும் எஸ் ஒன் எஸ் டூ இருக்குது. அதோட அல்லீல்கள் என்ன? எஸ் ஒன் எஸ் டூ, இங்கே எஸ் ஒன் எஸ் டூ எல்லாமே வந்து S one S two S one S two இதெல்லாமே எதில் இருக்கக்கூடியது? இந்த சூலக பையில் இருக்கக்கூடியது. இங்கே பாருங்க, இந்த மகரந்த துகள்கள் இருக்குது பாருங்க. இது எஸ் த்ரீ எஸ் ஃபோராக இருக்குது, இது எஸ் த்ரீ எஸ் ஒன்னாக இருக்குது, இது எஸ் டூ எஸ் ஒன்னாக இருக்குது. இப்போ பாருங்க, இதில் இருக்கக்கூடிய எஸ் ஒன் எஸ் டூ இது வந்து மகரந்த சூலக பையில இருக்கக்கூடிய மரபணு. இப்போ இதில் இருக்கக்கூடிய மரபணுவும், அதாவது சூலகத்தில் இருக்கக்கூடிய மரபணுவும் மகரந்த துகள், இங்கே பாருங்க, இதுதான் சூலக குழாய் இல்லையா? இந்த சூலக குழாய் இதுலையும் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாக்க மரபணுக்கள் அதிகமாக இருக்கும். இதே மரபணு இதுலையும் இருந்துச்சு அப்படின்னு கேட்டாக்க அங்கே வந்து என்ன ஆகாது அப்படின்னு கேட்டால் கருவுறுதல் நடைபெறாது. சரியா?
இப்போ பாருங்க, இங்கே எஸ் ஒன் எஸ் டூ சூலக பையில இருந்துச்சுன்னா மகரந்த துகளும் இருக்கக்கூடிய மரபணுவும் எஸ் ஒன் எஸ் டூவாக இருந்துச்சுன்னா கருவுறுதல் நடைபெறாது. இங்கே பாருங்க, இது எஸ் ஒன் எஸ் டூ, இங்கே பாருங்க இதுவும் எஸ் ஒன் எஸ் டூ. அப்போ என்ன பண்ணலை, இங்கே கருவுறுதல் நடைபெறலை. நடைபெறாதனால நமக்கு என்ன கிடைக்கல, இங்கே இந்த மகரந்த குழல் உருவாகலை. பார்த்தீங்களா, இங்கே என்ன ஆகுது, மகரந்த குழல் உருவாகலை. இங்கே பாருங்க எஸ் ஒன் எஸ் டூ இருக்குது, இங்கே வந்து எஸ் த்ரீ எஸ் ஒன் இருக்குது. இங்கே எஸ் ஒன், இதுவும் எஸ் ஒன், இதுவும் எஸ் ஒன், அதனால என்ன பண்ணலை அப்படின்னு கேட்டால் கருவுறுதல் நடைபெறலை. ஆனால் இங்கே எஸ் டூ இருக்குது, இங்கே எஸ் த்ரீ இருக்குது பாருங்க. அதனால வேறுபட்ட மரபணுக்கள் இருந்ததுனால இந்த எஸ் த்ரீல வந்து மகரந்த குழாய் உருவாகிருக்குது. இதில் எஸ் ஒன் எஸ் டூ இருக்குது, இங்கே பாருங்கள் எஸ் த்ரீ எஸ் ஃபோர். இப்போ S one S two S three S ஃபோருங்கிறது வேறுபட்ட மரபணுக்கள் தானே. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அந்த ரெண்டு இதுலேயுமே என்னவாகுது, நமக்கு மகரந்த குழாய் உருவாகுது. சரியா? அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரே மாதிரி இருக்கக்கூடிய மரபணு இருந்துச்சுன்னா அங்கே கருவுறுதல் நடைபெறாது. வேறுபட்ட மரபணுக்கள் இருந்தால் தான் கருவுறுதல் நடைபெறுகிறது. கருவுறுதல் நடைபெறதுனால தான் நமக்கு என்ன கிடைக்குது, இந்த மகரந்த குழாய் உருவாகுது. எஸ் ஒன் எஸ் டூங்கிறது ஒரு மரபணு, எஸ் த்ரீ எஸ் ஃபோருங்கிறது வேறுபட்ட மரபணுக்கள். ஸோ இது ரெண்டும் வந்து என்னவாகுது, கம்பைன் ஆகும்போது நமக்கு மகரந்த குழாய், அதாவது கருவுறுதல் நடைபெற்று நமக்கு மகரந்த குழாய் உருவாகுது. அதான் கொடுத்துருக்காங்க, எஸ் ஒன் எஸ் டூ கொண்ட பெண் பெற்றோருடன் எஸ் டூ எஸ் த்ரீ கொண்ட ஆண் பெற்றோரை கலப்பினம் செய்யும் போது இருவகை மகரந்த குழாய்கள் வேறுபடுகிற வேறுபடுத்தப்படுகிறது. சரியா? இப்போ எஸ் ஒன் எஸ் டூ, இது எஸ் டூ எஸ் த்ரீ. சரியா? இது வந்து பெண் எஸ் ஒன் எஸ் டூங்கிறது பெண் பெற்றோர், எஸ் டூ எஸ் த்ரீ அப்படிங்கிறது ஆண் பெற்றோர். இதில் கலப்பினம் செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கிது, இரு வகை மகரந்த குழாய்கள் வேறுபடுத்தப்படுகிறது. எஸ் டூவை கொண்டிருந்த மகரந்த துகள் திறன் மிக்கவை அல்ல. ஏன் அப்படின்னு கேட்டால் இதுலையும் எஸ் டூ இருக்குது, இதுலையும் எஸ் டூ இருக்குது. அப்போ ரெண்டும் என்னவாகும், ரெண்டும் ஒரே மாதிரி மரபணு. ஒரே மாதிரி மரபணு இருந்துச்சுன்னா அங்கே என்ன ஆகாது, நமக்கு கருவுறுதல் நடைபெறாது. அதுதான் திறன் மிக்கவை அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எஸ் த்ரீயை கொண்ட மகரந்த துகள் கருவுறுதலுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. அங்கே எஸ் ஒன் எஸ் டூ இருக்குது, அங்கே என்ன இருக்குது, எஸ் த்ரீ. அப்போ இது மூணுமே வேறுபட்ட மரபணுக்கள் இல்லையா, சேமா இல்லை. அதனால என்ன பண்ணுது, நமக்கு கருவுறுதல் நடைபெறுகிறது. இவ்வாறாக S one S two into S three S four கலப்பில் அனைத்து மகரந்த துகள்களும் திறன் பெற்றதாக அமைகிறது. எஸ் ஒன் எஸ் டூ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய மரபணு இருந்துச்சு அப்படின்னா அங்கே கருவுறுதல் நடைபெறாது. இப்போ எஸ் ஒன் எஸ் டூ அப்படிங்கிறது என்ன, பெண் தாவரம்னு சொல்கிறோம். எஸ் த்ரீ எஸ் ஃபோருங்கிறது ஆண் தாவரம். இது ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது என்னவாகுது அப்படின்னு கேட்டால் மகரந்த துகள்களும் திறன் பெற்றதாக அமைகிறது. அப்போ அங்கே என்ன பண்ணும், மகரந்த குழாய் வந்து உருவாகும். நான்கு வகையான வழித்தோன்றல்கள் S one S three S one S four S two S three மற்றும் எஸ் டூ எஸ் ஃபோர் என பெறப்படுகிறது. மேலும் சில புதிய சேர்க்கை அட்டவணை இப்போ கீழே பாருங்க, அந்த அட்டவணையில் பாருங்க.
இது வந்து என்னது? பெற்றோர், பெண் பெற்றோர். இது என்னதுன்னு கேட்டால் ஆண் பெற்றோர். ஓகேவா? இதெல்லாம் ஆண் பெற்றோர். இப்போ S one S two S two S three S three S ஃபோர்ங்கிறது எல்லாமே பெண் பெற்றோர்கள். சரியா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் எஸ் ஒன் எஸ் டூ, இதுவும் எஸ் ஒன் எஸ் டூ, இது ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது தன் மலடு, தன் மலடு அப்படின்னு கேட்டால் அங்கே கருவுறுதல் நடைபெறவில்லை. ஏன்? இதுவும் ஒரே மாதிரி மரபணு, இதுவும் ஒரே மாதிரி மரபணு, அதனால அங்கே என்ன நடக்காது? கருவுறுதல் நடக்காது. சரியா? இங்கே பாருங்க, எஸ் ஒன் எஸ் டூ, இங்கே எஸ் டூ எஸ் த்ரீ. சரியா? அப்போ இங்கே என்ன கிடைக்குது? இது எஸ் ஒன் எஸ் டூ, இது எஸ் டூ எஸ் த்ரீ. சரியா? இப்போ இங்கே என்ன கிடைக்குது? S three S four S three S one அப்படிங்கிற வழித்தோன்றல்கள் கிடைக்குது. இங்கே எஸ் ஒன் எஸ் டூ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே பாருங்கள், எஸ் ஒன் எஸ் டூ, அடுத்தது எஸ் த்ரீ எஸ் ஃபோர், இந்த மாதிரி வழித்தோன்றல்கள் எத்தனை? S three S one S three S two S four S one S four S two அப்படிங்கிற வழித்தோன்றல்கள் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எஸ் டூ எஸ் த்ரீ, இங்கே எஸ் ஒன் எஸ் டூ. சரியா? இந்த மாதிரி வழித்தோன்றல்கள் கிடைக்குது. இங்கே S three S two S three, இங்கே எஸ் டூ எஸ் த்ரீ, இதுவும் இதுவும் சேமா. இங்கே எஸ் டூ எஸ் த்ரீ இருக்குது, இங்கேயும் எஸ் டூ எஸ் த்ரீ, இதெல்லாம் மரபணுக்கள். சரியா? இதுவும் இதுவும் இப்போ சேமாக இருக்கிறதுனால அங்கே என்ன நடக்கலை? தன்மலடு, கருவுறுதல் நடைபெறவில்லை. இதில் வழித்தோன்றல்கள் கிடைச்சிருக்கு. அடுத்தது எஸ் த்ரீ எஸ் ஃபோர் பாருங்கள், இதையும் இதையும் கலப்பினம் செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்குது? எஸ் ஒன் எஸ் த்ரீ அப்படிங்கிற நான்கு வகையான வழித்தோன்றல்கள் கிடைக்குது. இதையும் எஸ் த்ரீ எஸ் ஃபோரையும் எஸ் டூ எஸ் த்ரீயும் கலப்பினம் செய்யும் போது நமக்கு இந்த வழித்தோன்றல்கள் கிடைக்குது. இங்கே எஸ் த்ரீ எஸ் ஃபோர், இங்கேயும் பாருங்கள் எஸ் த்ரீ எஸ் ஃபோர். அதே மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி மரபணு இருந்துச்சுன்னா அங்கே வந்து தன்மலடு, கருவுறுதல் நடைபெறாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. புரியுதா? அடுத்தது மக்காச்சோளத்தில் பால் நிர்ணயம். இப்போ பாருங்க, சியாமைஸ் அப்படிங்கிறது மக்காச்சோளம். ஓகேவா? இது வந்து இருபால் மலர் தாவரத்துக்கான எடுத்துக்காட்டு. அதாவது ஒரே தாவரத்தில் ஆண் மலரும் பெண் மலரும் இருக்கும். அதுதான் வந்து என்ன சொல்கிறோம்? இருபால் மலர் அப்படின்னு. அதாவது ஆண் மற்றும் பெண் மலர்கள் ஒரே தாவரத்தில் காணப்படுகின்றன. ஒரே தாவரத்தில் ஆண் மலரும் பெண் மலரும் காணப்படுறதுனால இதை ஒரு பால் மலர் தாவரம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த தாவரம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் இரண்டு வகையான மஞ்சரிகளை கொண்டுள்ளது. இரண்டு வகை மஞ்சரிங்கிறது மலர் இல்லையா? இரண்டு வகையான மலர்களை கொண்டுள்ளது. ஒன்று வந்து என்ன இருக்கும், ஒரு மலர் எங்கே இருக்கும் அப்படின்னா தண்டு நுனி ஆக்கத்திசுவிலிருந்து உருவாகும் நுனி மஞ்சரி மகரந்த துகள்களை மட்டும் பெற்று சிறு மலர்கள் டாசல் அல்லது கதிர் குஞ்சம் என அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த இப்போ இந்த படத்தை பாருங்க. இது வந்து என்னது? சியாமேஸ் அப்படிங்கிற ஒரு மஞ்சரி. இதில் என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு வகையான மலர்கள் இருக்குது. ஒன்று வந்து கதிர்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து கதிர் குஞ்சம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போ கோண மொட்டிலிருந்து உருவாகும் பக்கவாட்டு மஞ்சரி சூலகம் மற்றும் பெற்ற சிறு மலர்கள் கதிர் என அழைக்கப்படுகிறது. எதை கதிர்னு நம்ம சொல்கிறோம்? எதை நம்ம கதிர்னு சொல்கிறோம்? இந்த டயக்ராமை பாருங்க, இதை தான் வந்து கதிர்னு சொல்கிறோம். இது ஒரு மஞ்சரி. சரியா? இது எங்கே உருவாகுது? கோணமுட்டிலேருந்து உருவாகுது.
இப்போ மக்காச்சோளத்தின் ஒருபால் தன்மை கதிர் சிறு மலர்களின் மகரந்த தாள் மற்றும் டாசலில் அமைந்த சூலகங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிதைவின் காரணமாக உருவாக்கப்படுகிறது. இப்போ இந்த கதிர் சிறுமலர் மகரந்த தாள் இருக்கு பார்த்தீங்களா, இது டாசலில் அமைந்த சூலகங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிதைவின் காரணமாக உருவாக்கப்படுகிறது. அங்கேருந்து எடுக்கிறாங்க. இரண்டு தனித்தனியான இணை மரபணுக்கு பதிலாக பிஏ என்ற மரபணு கருவுறா தாவரத்திற்கும் டிஎஸ் என்ற மரபணு டாசல் விதைக்கும் குறிப்பிடப்படும். இங்க ரெண்டு மரபணு எடுத்திருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னு கேட் பிஏ அப்படிங்கிற மரபணு எடுத்துக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து டிஎஸ் அப்படிங்கிற மரபணு எடுத்துக்கிட்டாங்க. இந்த பிஏ மரபணு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பிஏ அப்படிங்கிற மரபணு கருவுறா தாவரத்திற்கும் டிஎஸ் என்ற மரபணு டாசல் விதைக்கும் குறிப்பிடப்படுகிறது. இந்த ரெண்டு மரபணு இருக்கு பார்த்தீங்களா, பிஏ டிஎஸ் அப்படிங்கிற மரபணு இருக்கு பார்த்தீங்களா, இது ஒருபால் தன்மை மற்றும் இருபால் தன்மையின் வேறுபாட்டிற்கு காரணமாக உள்ளது. இப்போ ஒருபால் தன்மை இருபால் தன்மை அப்படின்னா ஆண் மலர் பெண் மலர், இந்த வேறுபாட்டுக்கெல்லாம் இந்த பிஏ அப்படிங்கிற மரபணுவும் டிஎஸ் அப்படிங்கிற மரபணுவும் தான் காரணம். ஒத்த பண்பிணைவு கொண்ட கருவுறா தாவரத்தின் அல்லீல்கள் பிஏ பட்டிலை மற்றும் கதிர் மஞ்சரியை நீக்குவதுடன் ஆண் மலர்கள் கொண்ட தன்மையாக மாற்றிவிடுகிறது. இப்போ டாசல் விதைக்கான அல்லீல்கள் டாசலை மகரந்தமற்ற பெண் மலராக மாற்றிவிடுகிறது. அது மகரந்தத்தை உற்பத்தி செய்வதில்லை. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த அட்டவணையை ஃபஸ்ட்டு பாருங்க. இதில் என்ன இருக்குது, இதுதான் மரபணு வகையகம். இதில் பிஏ பிஏ டிஎஸ் டிஎஸ் அப்படிங்கிறது ரெண்டு வகையான மரபணுக்கள் இருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்க பிஏ பிஏ டிஎஸ் டிஎஸ். இந்த டிஎஸ்க்கு முன்னாடி ஒரு ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன அப்படின்னு கேட்டால் அந்த ஸ்டார் வந்து ஓங்குத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய மரபணு. சரியா? இங்கே பாருங்க பிஏ பிஏல இங்கே ஸ்டார் இருக்குது பாருங்க. இது என்ன பண்ணும், இங்கே இது வந்து பிஏங்கிறது தான் ஓங்குத்தன்மையாக இருக்கக்கூடியது. எங்கே ஸ்டார் போட்டிருக்காங்களோ அது வந்து ஓங்குத்தன்மை கொண்டது. சரியா? இங்கே பாருங்க ஓங்கு ஒடுங்கு தன்மை, இது மாறுபாடு பாலினம், இது ரெண்டும் கலப்பினம் ஆகும்போது நமக்கு என்ன பாலினம் ஆனா பெண்ணா உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க பிஏ பிஏ டிஎஸ் டிஎஸ், இது என்ன அப்படின்னு கேட்டால் ஓங்கு ஒடுங்கு தன்மை. சரியா? இப்போ இரட்டை ஒடுங்கு தன்மை, இதுவும் பிஏ பிஏ. இப்போ பிஏவும் எப்படி இருக்குது, ஒடுங்குத்தன்மை, டிஎஸும் டிஎஸும் என்னது ஒடுங்குத்தன்மை தான். அப்போ ரெண்டும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒடுங்குத்தன்மை. ஸ்டார் போட்டிருந்தா தான் ஓங்குத்தன்மை. எதுக்கு இப்போ எந்த மரபணுக்கு பக்கத்தில் ஸ்டார் போட்டிருக்காங்களோ அது வந்து ஓங்குத்தன்மை. இப்போ இவ எங்கேயுமே ஸ்டார் கிடையாது. அப்போ ரெண்டு மரபணும் எப்படி இருக்குது, ஒடுங்குத்தன்மை கொண்டதாக தான் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா பட்டிலை அற்று காணப்படும், ஆனால் டாசல் சூலகமாக மாற்றப்படுகிறது. என்னவாகும் அப்படின்னு கேட்டாக்க டாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்னவா மாறுது, சூலகமாக மாற்றப்படுது. ஸோ இதுலேருந்து நமக்கு கிடைக்கிறது எப்படி கிடைக்குது, பெண் தாவரம் கிடைக்குது. ஓகேவா?
இப்படி கிடைக்கக்கூடிய பெண் தாவரம் எப்படி இருக்குது அப்படின்னா வளர்ச்சியுறா பெண் தாவரமாக கிடைக்குதா. சரியா? ஏன் அப்படின்னு கேட்டால் இதில் இருக்கக்கூடிய ரெண்டு மரபணுக்களும் ஒடுங்குத்தன்மை கொண்டதுனால வளர்ச்சியுறா பெண் தாவரம் கிடைக்குது. அடுத்து பாருங்க பிஏபிஏ இது எப்படி இருக்குது? ஒடுங்குத்தன்மையாக இருக்குது. டிஎஸ் வந்து ஓங்குத்தன்மையாக கிடைக்குது. ஸோ பட்டிலை இருப்பதில்லை, ஆனால் டாசல் காணப்படுதல். இப்போ என்னவாகும் அப்படின்னு கேட்டால் இந்த டிஎஸ் அப்படிங்கிற மரபணு தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்க ஆண் தாவரத்தை வெளிப்படுத்துது, ஆண் பண்புத்தன்மையை வெளிப்படுத்துது. ஸோ அதனால இந்த டிஎஸ்ங்கிறது ஓங்குத்தன்மையாக இருக்கிறதுனால ஆண் தாவரம் நமக்கு கிடைக்குது. அடுத்தது பிஏபிஏ டிஎஸ்டிஎஸ் ரெண்டுமே என்ன இருக்குது அப்படின்னா இரட்டை ஓங்குத்தன்மை. சரியா? இரட்டை ஓங்குத்தன்மை இருந்துச்சுன்னா கதிர் மற்றும் டிராசல் ஆகிய இரண்டும் கொண்டவை. இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாக்க கதிர் மற்றும் டாசல் ரெண்டுமே ப்ரெசென்ட் ஆயிருக்கு இல்லையா? அப்போ ஒரு பால் மலர்களை பெற்ற தாவரம், ஒரு பால் மலர்கள் அப்படின்னாக்க ஆண் பெண் தாவரங்களை பெற்ற மலர்கள். சரியா? அந்த தாவரம் உருவாகும். ஆண் மலரும் இருக்கும், அங்கே பெண் மலரும் இருக்கக்கூடிய தாவரத்தை உருவாக்குது. அடுத்து பாருங்க பிஏபிஏ இது என்னது? ஓங்குத்தன்மை. இது என்னது? டிஎஸ்ங்கிறது ஒடுங்குத்தன்மை. இப்போ இதுலேருந்து உருவாகக்கூடிய கதிர் கொண்டவை, ஆனால் டாசல் அற்றவை. டாசல் அங்கே இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்க இயல்பான பெண் தாவரம் உருவாகுது. இயல்பாக இருக்கக்கூடிய பெண் தாவரம் மட்டும்தான் இங்கே உருவாகுது. சரியா? இங்கே வந்து வளர்ச்சியுறா பெண் தாவரம் உருவாகிறதுக்கு ரெண்டுமே வந்து ஒடுங்குத்தன்மையாக இருக்கிறதுனால அந்த பெண் தாவரம் உருவாகுது. இங்கே பிஏ அப்படிங்கிற மரபணு ஓங்குத்தன்மையாக இருக்கிறதுனால இயல்பான பெண் தாவரம் உருவாகுது. ரெண்டுமே வந்து ஓங்குத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பால் மலர்களை உருவாக்கும். டிஎஸ் மட்டும் ஓங்குத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஆண் தாவரத்தை உருவாக்கும். புரியுதா? இந்த பெரும்பாலான சடுதி மாற்றங்கள் ஜிபர்லின் உற்பத்தி குறைபாட்டினால் ஏற்படுகின்றன. அதாவது இந்த சடுதி மாற்றம் வந்து எதனால நடக்குது அப்படின்னா ஜிபர்லின், ஜிபர்லின்ங்கிறது என்னது? ஒரு பிளான்ட், அதாவது தாவரத்தோட வளர்ச்சி ஹார்மோன். இது குறைபாடு உருவானுச்சுன்னா இந்த மாதிரியெல்லாம் சடுதி மாற்றம் நடைபெற்று இந்த மாதிரியான குறைபாடு உள்ள மாற்றங்களுடைய தாவரங்கள் நமக்கு கிடைக்கிது. சடுதி மாற்றங்கள் ஜிபர்லின் உற்பத்தி குறைபாட்டினால் ஏற்படுகிறது. இப்போ சடுதி மாற்றம் அங்கே நடக்குது அப்படின்னா என்ன, பிளான்ட்ல இருக்கக்கூடிய ஜிபர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அங்கே என்ன ஆகலை, உற்பத்தி ஆகலை. உற்பத்தி ஆகலைன்னா சடுதி மாற்றங்கள் நடக்குது. கதிர்களில் காணப்படும் சிறு மலர்களின் மகரந்த தாள் ஒடுக்கத்திற்கு ஜிபர்களின் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ ஓ சிறு மலர்களின் மகரந்த தாள் இருக்குது பார்த்தீங்களா, ஒடுங் ஒடுங்குத்தன்மையாக இருக்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டால் ஜிபர்லின் தான். இதோட அட்டவணைகள் பார்த்தோம். ஓங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா இப்போ பிஏ வந்து ஓங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா என்ன கிடைக்குது? பிஏவும் டிஎஸும் ஓங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு பால் மலர்கள் கிடைக்குது. பிஏ பிஏ டிஎஸ் வந்து ரெண்டுமே ஒடுங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா வளர்ச்சியூரா பெண் தாவரம் கிடைக்குது. டிஎஸ் மட்டும் ஓங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா ஆண் தாவரம் கிடைக்குது. பிஎஸ் வந்து ஓங்குத்தன்மையாக பிஏ சாரி பிஏ வந்து ஓங்குத்தன்மையாக இருந்துச்சுன்னா இயல்பான பெண் தாவரம் கிடைக்குது. ஓகே, thank you students. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you.